iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய மாளிகையாக இருக்கார். இவர் மூலிகைகள் மட்டும் ஆராய்ச்சி பண்ணல, குரு மருந்துகளையும் ஆராய்ச்சி பண்ணுறார். அந்த குரு மருந்துகள்லாம் என்ன அப்படின்னா சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் மருத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது தீர்க்க முடியாத நோய்களையும் அரிசளவு கடுகளவு எள்ளளவு கொடுத்து அந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த மருந்து பவர்ஃபுல்லானது, ரொம்ப நுணுக்கமாக கையாளக்கூடிய மருந்துகள். அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். ஆனால் இப்போ இந்த ராஜ உறுப்புகளை சுத்தம் பண்ணக்கூடிய, அதாவது டீடாக்ஸ் பண்ணக்கூடிய மூலிகைகள் ஏதாவது இருக்கா? உடலையும் குடலையும் ரெண்டையும் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு. ரொம்ப அற்புதமான மருந்துகள் எங்கிட்டே இருக்குது. அது என்னென்ன மூலிகைகள்னு சொல்கிறேன், முடிக்கிறோம் செஞ்சுக்கிட்டோம், இல்லைனாக்க எங்கிட்ட இருக்கிறத அதை பாருங்க அப்படின்னு சொன்னார். அந்த முழு தகவலை தான் நம்ம அவர்கிட்ட கேட்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுப்போம். அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ இந்த உடலையும் குடலையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு மருந்து வந்து தேவைப்படுது மக்களுக்கு. இப்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதுக்கு பேதிக்கு எடுக்க சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சுகபேதி இருக்குது, நிறைய பேதி வகைகள் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் அது என்ன என்ன அப்படின்றாங்க. இப்போது எளிமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் முன் வச்சு உங்ககிட்ட கேட்டேன். என்ன அப்படின்னா, ராஜ உறுப்புகள் சுத்தமானாவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம்,
குறிப்பாக சொல்லப்போனால் நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கிட்னி, இதெல்லாம் ராஜ உறுப்புகள்னு சொல்லலாம் இல்லையா? இது மாதிரியா இருக்கிற ராஜ உறுப்புகளை சுத்தமாக இருந்து அது நல்லா வேலை செஞ்சுச்சுனாவே இருதயம் இது போன்ற உறுப்புகள்லாம் வேலை செஞ்சுன்னா எந்த நோய் நொடியும் வராது. அப்போ அதுக்கு அதில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற என்ன மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குண்ணா?
நல்ல அருமையான கேள்வி. வள்ளுவர் சொல்லும்போது மிகினும் மிகினும் குறையினும் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க.
நோய் செய்யும்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆமாம்.
இப்போ ஒரு பொருள் அதிகப்படியான, இப்போ தத்துவத்தில் வாத பித்த ஸ்லோத்தமுன்னு மூணு விதமான தத்துவம் உடலில் இருக்குது.
ம்,
அந்த மூணு தத்துவத்தில் அதிகமான இருந்தாலும் குறைஞ்சாலும் நோய் தான்.
நோய் தான்.
இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை கலவை இந்த கேப்சூல்ஸு அதிகப்படியான வாத நீர், அதிகப்படியான பித்த நீர், அதிகப்படியான கப நீரை வெளியேற்றிடும், சமசீர்படுத்தும்.
ஓ
இதில் கலந்துக்கக்கூடிய மூலிகைகள் நல்ல அற்புதமான மூலிகைகள். நான் ஒன்று ஒன்றாக சொல்லி வரேன். அதுக்கு முன்னாடி இது ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு கொடுத்து, இது குடல் சுத்தி மட்டும் கிடையாது, இது நுரையீரலையும் சுத்தி பண்ணிடும், ஹார்ட்டையும் சுத்தி பண்ணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவங்களுடைய அந்த சுத்தி முறைகளில் ஒரு பஞ்சை நினச்சி தண்ணியில் போட்டால் எப்படி மிதக்கும், அதுபோல் அந்த கழிவுகள் வந்து மிதக்கும்.
ஆமாம். ஓ
இன்னும் சொல்லப்போனால் மீன் கழுவுன நாத்தம் எப்படி ஒரு முட நாத்தமாக இருக்கும், அதுபோல் கெட்ட வாடை அடிக்கும்.
ஆமாம், ரொம்ப கெட்ட வாடை அடிக்கும்.
அதுபோல் குடல்களை கழுவி கொண்டு வரும்போது இந்த மீன் கழுவுன நாத்தம் எப்படி இருக்குமோ அந்த நாத்தத்தை அவங்களே உணர்வாங்க.
ஓ,
இன்னும் சொல்ல போனால் நுண்ணிய கிருமிகள் எல்லாமே அந்த குடலை பிடிச்சி கொண்டு இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே அதில் வெளியே வரும்.
தேவையற்ற கிருமிகள், ம் ம்
தேவையற்ற கிருமிகள் வெளியே வந்துடும். மேலும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த குடலை விட கொஞ்சம் சுருக்கிடும். அதான் அதிகமான பசி. அதை ரொம்ப பேர் என்ன செய்வாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சாப்பாட்டின் காரணமாக வயிறு பெருவயிறாக மாறிடும்.
ம்
அந்த குடல்கள் வந்துட்டு பெருத்து போயிடும்.
ம்
அப்படிப்பட்ட பெருக்கப்பட்ட குடலையும் இதை சுருக்கக்கூடிய வல்லமை உள்ளது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இது நிறைய பேர்களுக்கு கொடுத்து அவங்களுடைய அனுபவங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு வரோம்.
ம்
அதாவது ஒருத்தர் கூட ரொம்ப விளையாட்டாக சொன்னார், அண்ணா வச்சு செஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொன்னார்.
<laughs> ஆ.
ஒரு 6 to 8 தடவை போகும். ஏன்னா ஒவ்வொரு திரேகத்துக்கு தகுந்த மாதிரியும் பித்த தேகம் உள்ளவங்களுக்கு குறைவாகவும் வாத சிலோத்தம தேகம் உள்ளவங்களுக்கு அதிகமாகவும் இந்த கழிவுகள் வெளியேறும். கழிவுகள் இல்லைன்னு வச்சுங்களேன், இது சாந்தமாக வேலை செய்யும். உள்ள கழிவே இல்லை அப்படின்னு சொன்னால் இவர் போயிட்டு பேசாமல் தான் இருப்பார், ஒன்றுமே தொந்தரவு பண்ண மாட்டார்.
ம். தொந்தரவு பண்ணாது.
ஆமாம், நான் சில நோயாளிகளுக்கு கொடுத்துருக்கேன், தொடர்ந்து 48 நாளும் கொடுத்துருக்கேன்.
ம்.
உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும், ஒரு பேதி மருந்து 48 நாள் கொடுக்க முடியுமானா இந்த மருந்து கொடுக்க முடியும்.
48 நாள். Okay okay.
அதை நாங்கள் சிறப்பாக அதை சாதிச்சிருக்கோம். ஏன்னா பேதி எடுக்கிறது 3 மாதம் ஒரு முறை அல்லது 6 மாதம் ஒரு முறை எடுக்க சொல்லுவாங்க சித்தர்கள். ஆனால் இது பேதி மட்டும் கிடையாது, உடல் கழுவி மருந்து. இது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மருந்து.
உடல் கழிவுகள், மருந்துகள்.
நோயின் தாக்கம் எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழிவுகளின் தேக்கமே நோயின் தாக்கம்னு சொல்லுவாங்க.
தாக்கம். ஆமாம்.
அப்போ கழிவுகளுடைய தேக்கம் தான் நோயின் தாக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மருந்துகள் செய்யப்பட்டிருக்கு. ஆக இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது 7 மணிக்கு சாப்பிட்ருக்கணும், 2 மணி நேரம் கழித்து இதில் ஒரு கேப்சூல்ஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 to 5 மணி நேரம் கழித்து இது வயிறை கலக்கி பேதியாக வெளியே தள்ளும்.
ஆனால் இப்போ இடையில நான் பேசுறதுக்கு மன்னிக்கணும். இப்போ ஒரு சில பேதிகள் எடுத்தால் பார்த்தீங்கன்னாக்க உடம்பு ரொம்ப டயர்டாயிரும். அதாவது நீர் பற்றாக்குறை, சத்து பற்றாக்குறையாக இருந்தனால உடல் ரொம்ப அசதியாயிரும், சோர்வாயிரும், வயிறெல்லாம் பயங்கரமாக வலிக்கும், டயர்டாயிரும், மயக்க அடிச்சு விழுந்துருவாங்க. அது மாதிரி இந்த மருந்து இந்த மாத்திரை வேலை செய்யுமா?
அப்படி வேலை செய்யாது. அது நல்ல ஒரு கேள்வி. இப்போ பேதிக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் உடல் வந்துட்டு அந்த நீர் சத்துக்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா மலத்தையே அது வந்து தண்ணீராக மாற்றும், தண்ணீராக மாற்றி பேதியாக கொடுக்கும்.
ம் ம்
அப்போ ஒரு ஆளுக்கு பேதி போயிடுச்சு அப்படின்னாலும் உடல் தளர்வு ஏற்படும்.
ம்.
ஆனால் இது வந்துட்டு கழிவுகளை மட்டும் நீக்கக்கூடியது. ஆனால் பேதியை உண்டாக்கும், கழிவுகளை நீக்கி எடுத்துட்டு உடலுக்கு வந்துட்டு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. மறுநாள் காலையில் அதை சாப்பிட்டு வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க என்னுடைய.
ஓ.
ஆமாம், அதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழும்பின உடனே, அதாவது இந்த பேதி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூக்கம் வரும், 5-6 தடவை பேதி ஆன பிறகு காலை முதல் உணவாக மாதுளம்பழச்சாறு தேன் கலந்து சாப்பிடணும்.
ஆ ஆ.
அப்போ என்ன ஆகும், தெம்பாகவும் அவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது அந்த செல்களில் போய் அது நல்ல வேலை செய்யும்.
ம் ம்.
அப்படி ஒரு தத்துவம் உள்ளது இது. மறுநாள் பகலில் வந்துட்டு அவங்க மோர் சாதம் அல்லது தயிர் சாதம் சாப்பிட்றது நல்லது.
ம்
இரவில் இட்லி இடியப்பம் சாப்பிட்றது. ஏன்னா இதை எடுத்த பிறகு மறுநாள் வந்துட்டு கடினமான உணவுகள் கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அதில் இன்னொரு விடயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன சின்ன புழுக்கள் என்ன செய்யும், சின்ன சின்ன ஒட்டுண்ணிகள் வந்துட்டு குடலில் வந்துட்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அது அப்போ தேங்காய் பால் எடுத்து, தேங்காய் பால் சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு இந்த மாத்திரை எடுக்கும்போது இது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த புழுக்களை எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து டீடாக்சின் பண்ணிடுது.
ம் ம்
அப்போ இது மிக சிறந்த டீடாக்சின். இயற்கை வழியில் இதில் சூரத்து ஆவாரை, கடுக்காய், விளக்கெண்ணெல்லாம் அதில் சேர்க்குறோம்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் இதை வந்துட்டு நேர்வாழக்கொட்டைன்னு ஒன்று இருக்குது. அது பேதிக்கு அதிகமாக சேர்ப்பாங்க.
ம் ம்
அது எல்லோரும் சுத்தி பண்ணி சேர்ப்பாங்க. எரும சாணியில் விளக்கெண்ணெயில் சுத்தி பண்ணி சேர்ப்பாங்க.
ம்
நாம் மட்டும்தான் எங்கள் குருநாதர் சொன்னபடி புடம் போட்டு சேர்க்குறோம்.
ஓ ம் ம்
புடத்தில் ஏற்றி சேர்க்கும்போது அதோடைய தீங்குகள் முழுமையாக அகற்றி ரொம்ப நன்மை தருது. அது எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த வாக்கின் பிரகாரம் அதை வந்துட்டு புடம் போட்டு நம்ம அதில் சேர்க்கறதுனால ரொம்ப அற்புதமாக இதில் வேலை செய்யுது உங்களுக்கு.
ஓகே,
அந்த அளவு விகிதாச்சாரம் நம்ம சேர்ப்போம். மூலிகை அளவு எவ்வளவு, அந்த நேர்வாழக்கொட்டையோட அளவு எவ்வளோ என்பதாக நம்ம சேர்ப்போம். அதனால் அது வந்துட்டு பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் சேர்ப்பதால் இது நல்ல அற்புதமாக வேலை செய்யுது. ஆயிரக்கணக்கானவர்கள் இதை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு நற்சான்றுகள் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அற்புதமான டீடாக்சினில் இது ஒரு அற்புதமான டீடாக்சின். இது வேறு எதுவும் கேள்வி இருந்தால் கேளுங்க இது சம்மந்தமாக.
அருமை ஐயா. இப்போது எந்த வயதுலேருந்து எந்த வயது உள்ளவங்க எந்த மாத்திரையின் அளவு எப்படி அளவுகள் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது?
இது ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் எல்லோருக்கும் ஏற்றது. 18 வயதுக்கு பிறகு தான் இந்த மாத்திரை எடுக்கணும். 18 வயது கீழே உள்ளவங்களுக்கு இதில் பவர் கம்மியாக வேறு மாத்திரைகள் தரோம். இப்போ இது எடுக்கிறவங்க பெரியவங்க எடுக்கிறது பவர் கம்மி, பவர் கூட உள்ளது. இது வந்துட்டு 18 வயதுக்கு மேற்பட்டவங்க எடுக்கலாம். இரவில் ஒரு மாத்திரை எடுத்தால் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்துட்டு கழிவுகளை அகற்றும் நல்ல விதமாக. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா நெஞ்சில் உள்ள கழிவுகள், இன்னும் சொல்லப்போனால் பித்தப்பையில் உள்ள கழிவுகள் வரைக்கும் இது அகற்றும்.
ஓ
ஏன்னா பித்தப்பையில் சில நேரங்களில் ஒரு விதமான கொழுப்புகள் வந்துட்டு கட்டியாக மாறும்.
ம்
அதை வந்துட்டு அதை அகற்றுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பஞ்சை நினச்சி போட்டால் எப்படி இருக்கும், அது போல் அந்த அந்த கழிவுகளில் நீங்கள் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம். இப்போது அண்ணா, இப்போ என்னென்னா ஒரு சிலர் பேதிக்கு சாப்பிடும்போது நான் அதே கேள்வி தான் கேட்குறேன். ஏன்னா வயிறெல்லாம் வலிக்குதுன்றாங்க, ரொம்ப டயர்ட் ஆகுறாங்க. இந்த மாத்திரை சாப்பிடும்போது அது மாதிரி ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்?
நல்ல ஒரு கேள்வி. இது வந்துட்டு வயிற்றுல புண்ணு உள்ளவங்களுக்கு, ஏன்னா வந்துட்டு இது துண்டை எப்படி தொண்டையில் நினச்சி புழிஞ்சா எப்படி ஒரு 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 இடம் கிடைக்கும், அது போல் இது வந்துட்டு குடலை புளியும்.
ம் ஓ
அப்போ புளியும் போது வயிற்றுல புண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வேதனை இருக்கத்தான் செய்யும். வயிற்றுல புண்ணு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வேதனை அவங்களுக்கு இருக்காது.
இருக்காது. இது சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் எதனா வருங்களா?
இது சாப்பிட்றதுனால எந்த விதமான பக்க விளைவுகளோ எதிர்விளைவுகளோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இது மூலிகைகள் அதோடைய சேர்க்கையின் மூலியமாக நாம் செய்து கொடுக்கப்படுறது. ஆயிரக்கணக்கான பேர்கள் சாப்பிட்டு இதை நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க.
வச்சுக்கோங்க. இப்போ இதில் இது இந்த மாதிரி யார் சாப்பிடக்கூடாது? ஒரு வேளை எக்ஸாம்பிள் சுகர் உள்ளவங்க, பிபி உள்ளவங்க, ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, வீசிங் ஆஸ்துமா உள்ளவங்க, நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க, கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க, இப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இவங்க சாப்பிடக்கூடாதுன்னு எதனா இருக்கா?
இது எல்லோரும் எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம். யாரும் சாப்பிடக்கூடாதுங்கிற விதிவிலக்கு இதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் கழிவுகளின் தேக்கம் இருக்குது, அதனால் நோயின் தாக்கம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு சுகர் உள்ளவங்க இதை வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு அவங்க சுகருக்குண்டான மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா கழிவுகள் தேக்கம் நீங்கி அவங்க அந்த சுகர் மருந்துகள் நல்லா வேலை செய்யும். அதே போல் வாத நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் வாத நோய் நீங்கி இந்த மருந்து நல்லா வேலை செய்யும். கழிவுகளின் தேக்கமே நோய்களின் தாக்கங்கிற அடிப்படையில் எல்லா நோயாளிகளும் சாப்பிட்லாம், சாதாரணப்பட்டவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா நாம் இன்றைக்கி வந்துட்டு உணவு முறைகள் பல விடயங்களில் விஷமாக இன்றைக்கி மாறிடுச்சு. அப்படிப்பட்ட விடயங்களில் இதை நம்ம சாப்பிடும்போது கழிவுகள் நீங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் உடலுக்கு ஆரோக்கியம் தரும்.
நன்றிங்க நேயர்களே. அண்ணன் சொன்னது நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2ன்னு சொன்னாங்க. வருடம் 2, அதாவது வருடம் 2 முறை உங்களுடைய உடலையும் குடலையும் சுத்தம் பண்ணணும்னு சித்தர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மாடர்னேஷன் உலகத்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் மாறி போனதுனால எல்லாரும் என்ன பரிந்துரைக்கிறாங்கன்னா அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க சொல்கிறாங்க. ஒரு வேளை 3 மாதத்துக்கு ஒரு முறையாக இருக்கலாம், இல்லை 4 மாதத்துக்கு ஒரு முறையாக இருக்கலாம், 5 மாதத்துக்கு ஒரு முறையாக இருக்கலாம், ஏன் மாதம் ஒரு முறை கூட சுகபேதி எடுக்கலாம் தேவைப்பட்டா அப்படின்னு கூட சொல்கிற அளவுக்கு உணவு முறைகள்லாம் மாறிப்போச்சு. அண்ணா சொல்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக இந்த மருந்துகள்லாம் நீங்கள் எடுக்கலாம். அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, உடலில் இருக்கிற ஆர்கன் நல்லா இருந்துச்சுன்னா நோயே வராது இல்லைங்களா? அதாவது கெட்ட கழிவுகளின் தேக்கமே உடல் நோய் வருவதற்கான காரணம் இல்லைங்களா? அந்த கெட்ட கழிவுகளின் தேக்கத்தை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த டீடாக்ஸ் டேப்லெட். தாராளமாக எடுத்துக்கலாம். 18 வயது, அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இது எடுக்கலாம் அப்படின்னு நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான டோசேஜ் கம்மியாகவும் நிறைய மாத்திரைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்ன அந்த மூலிகைகளால் செய்யப்படுறதுனால உடம்புக்கு எந்த பக்க விளைவுகளும் இல்லை. சரிங்களா? தாராளமாக எடுக்கலாம். யாரும் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டேன், இல்லை இல்லை எல்லாமே ஜென்ரலாக எடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்களும் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நோயே வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதான் சித்தர்கள் எப்படி சொல்லுவாங்க, அதாவது அஜீர்ணம் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால் வருவதே மீதி நோய்கள். அப்போ அந்த நோய்களும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், எந்த நோய்களும் வரக்கூடாது அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு அஜீர்ணம் இல்லாமல் ஜீரணம் நல்லா ஆகணும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். இது இரண்டையும் சூப்பராக சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டேப்லெட் தான் இந்த டீடாக்ஸ் டேப்லெட். தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் அண்ணனுடைய ஆலோசனைப்படி கண்டிப்பாக இந்த மாத்திரை எடுத்து நோய் நொடியெல்லாம் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஆரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.